என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்திலே இந்த அலைபேசியின் வாயிலாக கூடி வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளை மனதார் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நம்ம தியானத்திற்கென்று ஒரு தலைப்பு எடுத்துக்கொள்வோமானால், சென்ற வாரத்தில, குறிப்பாக போன வாரம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்பது எட்டு இருபத்தஞ்சு அன்ற நாளில ஒலிவமலை என்ற தலைப்புல சில வசனங்களை நம்ம தியானித்தோம். அந்த ஒலிவ மலைக்கு எல் எவ்வளவு விதமான காரியங்கள் உண்டு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நம்ம தியானம் பண்ணோம். இன்றைக்கு ஒலிவமலை அதே மாதிரி இரண்டாவது பகுதி, அடுத்த பகுதி அன்றைக்கு முடிக்க முடியாததுனால அதனுடைய மீதமுள்ள காரியத்தை இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன். அன்றைக்கு வாசிக்கிற பொழுது அந்த ஒலிவமலை எருசலேம் பட்டணத்திலிருந்து ஒரு ஒரு நாள் பயண தூரத்திலே இருப்பதாகவும், அதுக்கு சிறப்பு வாய்ந்தது, அதனுடைய ஒலிவமலை என்று எதற்கு பெயர் வந்தது என்றும், அதனுடைய மலை அடிவாரத்திலே கல்லறைகள் வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த கல்லறை எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது, பல தேசங்களிலிருந்து அதெல்லாம் அந்த தியானம் பண்ணுவோம். அதில் குறிப்பாக தாவீதினுடைய மகன் அப்சலோமுக்கு பயந்து வெறுங்காலோடு இந்த மலையின் மேல் ஏறி போனதாக கூட தாவீதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்றும், அவர் சங்கீதங்களிலே அந்த ஆரோகண சங்கீதம் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் அவர் பாடலாக பாடி வெறும் காலோடு அவர் நடந்து சென்றார் என்று எதிர் சொல்லப்படுகிறது. இவ்வளவு காரியங்கள் அந்த ஒலிவமலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறிய பின்பு, அதாவது கிபின்னு சொல்லுவோம், கிறிஸ்து பிறந்ததற்கு பின் நடந்த சம்பவங்கள் என்னன்னு சொன்னா, அவரு இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு ஏறி சென்ற பிறகு ஒரு நாற்பது அல்லது ஐம்பது ஆண்டுகள் இருக்கக்கூடும். சரியா, குறிப்பா ஒரு கிபி எழுபதுல இருந்து எண்பதுன்னு சொல்லலாம். இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் ஒரு கிபி எழுபதுல இருந்து எண்பதுகளில் எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அந்த ஆலயத்துல இருந்தார். அவர் பல காரியங்களை செய்தார். சாலமோனுடைய ஆலயத்துல தான் அவர் வந்து விற்கிறவர்களையும் அந்த காசுக்காரர்களையும் கூட எல்லாம் கவுத்து போட்டு ஜாட்டியை பின்னி அவர்களை அடித்து விரட்டினார். இது வந்து தேவனுடைய ஜெப வீடு என்று சொல்லப்படுது, இதை நீங்க கள்ளர் குகையாக்கினீர்களே என்று சொல்லி அவர் விரட்டுவார். இதெல்லாம் நடந்து சம்பவம் அந்த ஆலயத்துல.
குறிப்பாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இரண்டாவது மூன்றாவது வசனங்களை வாசிப்போமானால் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு அவர்களை நோக்கி, இவைகளை எல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். அதுதான் இந்த இயேசு கிறிஸ்து அவன் கடவுளாகவே அவரு இந்த ஆலயத்தை படித்து நீங்க மேன்மை பாராட்டுறீங்க, பெருமையா சொல்றீங்களே, தேவாலயத்தை பத்தீங்களா எப்படி இருக்குது, இது எத்தனை இது கட்டுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆனது தெரியுமா, இது இதுக்கு முன்னாடி உள்ள மூதாதையரான சாலமோன் ராஜா இதை கட்டினார்னு சொல்லிட்டு அந்த சீஷர்கள்லாம் இயேசு கிறிஸ்துவினிடத்துல அதை குறித்து மிக உயர்வாக பெருமையாக பேசினாங்க. அப்போ அப்போ சொல்றாரு ஆண்டவர், இத ஒரு கல்லு மீது ஒரு கல் ஒட்ட இல்லாதபடி முழுமையா இடிக்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்றாரு. இது இது இதனுடைய காரியம் அதுதான். அப்போ இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தை கிபி எழுபது எண்பதுகளிலே நடந்து முடிந்தது. அந்த தேவாலயம் முழுக்க முழுக்க இடிக்கப்பட்டு தரைமட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்டதான ஒரு நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது சமீபத்துல இந்த இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுகளிலே அந்த எருசலேம் பட்டணம் சுதந்திரம் பெற்றதாக சரித்திரம் சொல்லுகிறது. நம்ம இந்தியா எப்படி சுதந்திரம் பெற்றதோ அதே போல அந்நிய மக்களிடத்திலிருந்து சுதந்திரம் பெற்றது. எப்படின்னா பல தேசத்துக்கு அவங்க சிதறடிக்கப்பட்டுட்டாங்க. அந்த யுத்தம் நடந்து அந்த எருசலேம் வாழ்ந்த மக்கள் யூதரும் இஸ்ரேலரும் உலகமெங்கும் சிதறி போயிட்டாங்க. அந்த அந்த இடத்துல குடியிருக்க முடியாம. அப்ப அந்நியர்கள் வந்து அந்த இடத்தை பிடிச்சு கொண்டாங்க, இது நாங்க எடுத்துக்கிறோம்ட்டு. அப்படி எடுத்தப்படும் போதுதான் எருசலேம் அந்த பிடிப்பட்ட பிறகு இவங்க எல்லாம் சிதறடிக்கப்பட்டு இது பல தேசங்களில பரவி போன பிறகு அங்க இஸ்லாமியர்கள் அந்த தேசத்தை தங்கள் வசப்படுத்தி அங்க ஒரு பெரிய மசூதியை கட்டிட்டாங்க. தே சாலமோன் கட்டின தேவாலயத்தில இயேசு கிறிஸ்து உலாவி கொண்டிருந்திருக்கிறார். அவர் ஜாட்டியை பின்னி அங்க அடிச்சு விரட்டி இருக்கிறார், கள்ள கலர் குகையாக்கிட்டீங்களன்னு. அது மட்டும் இல்ல, இந்த சாலயத்தை பத்தி பெருமையா சீஷர்கள் பேசினது பார்க்கிறோம். இப்படி பல சம்பவங்கள் நடந்த அந்த ஆலயத்தை அது அவருக்கு அப்புறம் ஒரு எழுபது எண்பதுகளில் அது இடிக்கப்பட்டு தரைமட்டம் ஆயிட்டு இப்ப இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, பெரிய மசூதியை கட்டிட்டாங்க. இது எப்ப கட்டினது? கிபி எழுபது எண்பதுகளில். அதுக்கப்புறம் கட்டி முடிச்சிட்ட பிறகு இப்ப அந்த தேவாலயமே இல்லை. அதுக்கப்புறம் பல வருஷங்கள் அவங்க வெளிநாட்டுல அங்கங்கங்க வாழ்ந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சிறுமைப்பட்டவங்க மட்டும் அந்த அந்த இடத்துல இருந்தாங்க, அந்த இஸ்ரேல் மக்கள். அதன் பிறகு மீண்டுமாக இஸ்ரேல் மக்களுக்கும் ஒன்று கூடினே அந்த எங்களுடைய தேவாலயத்தை வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பல விதமான போராட்டங்களை நடத்தி அங்க பெரிய யுத்தம் நடக்குது. மறுபடியும் அந்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க திரும்ப வந்து. அப்படி யுத்தம் நடக்கிறதான சமயத்துல அந்த எருசலேம் பட்டணத்தை மறுபடியும் மீட்கிறாங்க, தங்கள் வசப்படுத்துறாங்க. இந்த மக்கள்லாம் சேர்ந்து கர்த்தர் அவங்க பட்சத்தில் இருந்தபடினால அவங்க கொஞ்சம் பேரா இருந்தா கூட பலம் வாய்ந்த நாடுகளை அதை அரசாண்டு இருக்கும்போது அவங்கள விரட்டிட்டு அந்த தேசத்தை தங்கள் வசமா திருப்பிக்கிட்டாங்க. விட்டு விட்ட தேசத்தை மறுபடியும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனாலும் அந்த தேவாலயம் கட்டப்படலை, அந்த மசூதி அந்த இருந்தது இருந்தபடியாவே இருக்கிறது. அது இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. நான் தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஒவ்வொரு பிரசங்கத்தின் போதும் ஒரு சம்பவத்தை சொல்லும் பொழுது. இப்போ சமீபத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானும் அந்த இடத்த போய் பார்க்கும்பொழுது அங்க வந்து தேவ ஆலயம் இல்லை. சாலமோன் கட்டின ஆண்டவர் உலாவின ஆண்டவர் அந்த அடிச்சு விரட்டின அந்த மக்கள்லாம் புகழ் புகழ் வாய்ந்த அந்த சபை வந்து இப்ப இல்லை. அங்க மசூதி தான் இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பல படங்கள், அதாவது பல போட்டோ எல்லாம் பார்க்கும்போது பல சம்பவங்களை நினைவுபடுத்தி அதை குறித்து எழுதுகிற பொழுது ஒரு பெரிய கோல்டு கலர்ல ஒரு பெரிய ரவுண்டா ஒரு கோபுரம் தெரியும். அதுதான் அங்க இருக்குது. அது தேவாலயம் கிடையாது, அது மசூதி இப்ப இருக்கிறது. இன்னும் வந்து தேவாலயம் கட்டல. அந்த இடத்துல அதுக்கு பக்கத்துலதான் ஒரு நாள் பயணமாக சொல்லப்படுகிறதான ஏறக்குறைய ஒரு ஒன்னு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளதான கிழக்கு பகுதியில் இருக்கிறதான ஒலிவ மலை. அந்த ஒலிவ மரத்து அடிவாரத்துல தான் அந்த கல்லறைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னேன் நான் போன வாரமே தியானித்தோம். அந்த இடத்துலதான் அந்த இடத்தை பார்ப்பதற்கு ஒரு யூதர்களோ அல்லது இஸ்ரவேல் தேசத்து மக்களோ அல்லது இஸ்ரவேலுக்கும் யூதாவிலும் இருந்தும் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட மக்களோ அங்க பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது. அடியோட தடைப்பட்டு பண்ணுச்சு. ஆனா கிறிஸ்தவர்களாகி நீங்களும் நான், அதாவது புறஜாதி மக்கள் மத்தியிலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரம் அங்க போய் பார்க்கலாம்னு சொல்லி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம மாதிரி போனோம்னா அந்த இடத்தை பார்க்கறதுக்கு நமக்கு அனுமதி உண்டு. ஆனா யூதர்களுக்கும் அனுமதி கிடையாது, யூதர்கள் இஸ்ரவேலருக்கும் அனுமதி கிடையாது. இந்த ரெண்டு குரூப்ல இருந்தும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கும் அனுமதி கிடையாது, மற்ற எந்த மக்களுக்கும் அந்த அனுமதி கிடையாது. அந்த மாதிரி அதை பாதுகாப்பாக அந்த கல்லறையை வைத்திருக்கிறாங்க. அந்த மலையடிவாரத்தில் இருப்பதாக நமக்கு சரித்திரம் சொல்லுகிறது. எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. எசேக்கியேல் பதினொன்று இருபத்தி மூன்று, கர்த்தருடைய மகிமை நகரத்தின் நடுவிலிருந்து எழும்பி நகரத்திற்கு கிழக்கே இருக்கிற மலையின் மேல், அதாவது அந்த ஒலிவ மலையின் மேல் நின்றது. நிறைய தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட பொழுது அந்த தீர்க்க தரிசனம் எல்லாம் இந்த ஒலிவமலை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. காரணம் நான் சொன்னா, இந்த ஒலிவமலை அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதனாலே அந்த மலையை குறித்து அதிக அதிகமாய் அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஒலிவமலை என்ற வார்த்தையை எடுத்துட்டு ஆஹ் கிழக்கில இருக்கிறதான எருசலேம் பட்டணத்திற்கு சமீபத்தில் இருக்கிற கிழக்கு பகுதியில் இருக்கிற மலைன்னு சொல்லப்படும். அது எந்த மலைன்னு சொன்னா இந்த ஒலிவ மலை தான். அதுதான் சிறப்பு வாய்ந்தது. அங்கதான் ஆண்டவர் வரப்போகிறார், அங்கதான் ஆண்டவர் இருந்தார், அந்த மலையின் மீது தான் ஆண்டவர் போயிட்டு அடிக்கடி உட்கார்ந்து ஜெபம் பண்ணார். இப்படி பல காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்துல பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல ஒரு காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கவனிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாயிருந்தான். அப்போ அந்த சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டினவரு மிக மிக சிறந்த, உலகத்திலேயே எல்லா ராஜாக்களை காட்டிலும் இந்த சாலமோன் ராஜா தான் மிக ஐஸ்வர்யவானாயிருந்தான், ஞானவானாயிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான அந்த ராஜா என்ன ஆனான்னு சொன்னா, நீங்க பதினோராவது அதிகாரம், அதாவது ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் ஒன்னிலிருந்து ஆறு வசனங்கள் வரைக்கும் வாசித்து பாருங்க. நீங்க வீட்டுல இருக்கும்போது கவனிங்க. ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் ஒன்னுல இருந்து ஆறு வசனங்களை நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க. அதுல அந்த சாலமோனுடைய நிலைமை எப்படிப்பட்டதா இருந்ததுன்னு சொன்னா, முதல் வசனம், ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் எத்தி எத்தியருமாகிய அந்நிய ஜாதிக்காரரான அநேக ஸ்திரீகள் மேல் ஆசை வைத்தான். இது நிமித்தமா நடந்தது என்னன்னா, அவனுக்கு மூன்றாவது வசனத்துல பிரபுக்கள் குலமான எழுநூறு மனையாட்டிகளும் முன்னூறு மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். இதான் ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். உலகத்திலேயே சிறந்த ராஜாவாக இருந்த சாலமோன் இங்க என்ன ஆனாரு, பெண்களினாலே அவனுக்கு எவ்வளவு மனைவிகள் இருந்தாலும் எழுநூறு மறு மனையாட்டிகள், அதாவது மனைவிகளும் முன்னூறு மறுமனையாட்டிகளும், அந்த வைப்பாட்டிகள் சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல. இப்ப ஏற்கனவே ஆயிரம் மனைவிகள் அவர்களுக்கு இருந்த அந்த சாலமோனுக்கு இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. நாலாவது வசனம் சொல்லுது, சாலமோன் வயது சென்ற போது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள். அதனால் அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகி தாவீதின் இருதயத்தை போல தன் தேவ கர்த்தரோட உத்தமமாய் இருக்கவில்லை. அவன் பாவம் அவனை சூழ்ந்து கொண்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பதாவது வசனத்துல, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு இரண்டு விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். அவனுக்கு ரெண்டு முறை தரிசனம் கொடுத்து எச்சரிப்பு கொடுக்கிறார் ஆண்டவர்.
நீ செய்வது பாவம், நீ இப்படி செய்துட்டே இருந்தீன்னா உன்னுடைய ராஜாங்கத்தை உன் கையிலிருந்து பறித்து வேறு ஒனுக்கு கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி எச்சரிப்பு கொடுக்கிறாரு. ஆனா அவன் மனம் மாறல. அந்த விக்கிரகத்தை ஆராதனை பண்றதுக்கும் பல தேசத்து பெண்களை தனக்கு மனைவியாக்கி கொண்டதுக்கும் அந்த மனைவிகள்லாம் சேர்ந்து இவனை வழுவி போக வச்சுட்டாங்க. அதாவது தான் விருப்பத்துக்கு இழுத்து விக்கிரகங்களுக்கு உண்டாக்கி அதை வணங்கும்படியாகவும் அந்த ஆண்டவரை விட்டு அவன் தூரமா போவதற்கும் அந்த பெண்கள் அவனுக்கு ஒரு சத்ருவா இருந்தாங்க. பாருங்க, அதுல அஞ்சாவது வசனம் சொல்லப்படுது. அதாவது ஒன்று ராஜாக்கள் பதினொன்னு அஞ்சுல, சாலமோன் சீதோனியரின் தேவியாகிய அஸ்தரோத்தையும் அம்மோனியரின் அருவருப்பாகிய மில்தோமையும் மில்கோமையும் பின்பற்றினான். சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீது போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இப்படி நிறைய வசனங்களை வாசிக்கிட்டே போலாம். இதை இது இந்த இந்த சாலமோனை குறித்து சொல்லலாம். சாலமோன் ஏன் நடுவுல இதை சொல்றேன்னு சொன்னா, அந்த தேவாலயத்துக்கும் சாலமோனுக்கும் நெரு நிறைய காரியங்கள் உண்டு. வேதம் அப்படித்தான் சொல்லுது. ஆகினால இப்படி சாலமோன் உலகத்திலேயே சிறந்த சபையை கட்டி உலகத்திலேயே சிறந்த ஒரு ராஜாவா இருந்து அவன் எல்லா காரியத்தையும் உலகத்தில் இருந்த மனிதர்களை காட்டிலும், வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவனுக்கு முன்னாடியும் அந்த மாதிரி ராஜா இல்ல, அவனுக்கு பின்னாடியும் அந்த மாதிரி ராஜா எழும்பவில்லை அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த சாலமோன் ராஜா இந்த ஒலிவ மலைக்கு எதிராக இருக்கிற மேற்காக இருக்கிற இந்த இஸ்ரவேல் பட்டணத்திலே, இந்த எருசலேம் பட்டணத்திலே இவன் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினான். இது உலகத்திலே சிறப்பு வாய்ந்த ஆலயம். அந்த ஆலயத்தை கட்டின இப்படி பேர்பட்ட அந்த மனிதன் கடைசியில எப்படி போனான்னா, அந்த பெண்களால இழுபட்டு அவன் பாவத்துல விழுந்து அவன் தன்னை முழுவதும் முழுவதுமாய் அவன் இழந்து போனதை அறிய முடிகிறது. அது அது மட்டுமல்ல, அதே ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி முப்பதாவது வசனத்திலிருந்து வாசனா அங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பதாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அகியா என்கிறதான ஒரு தீர்க்கதரிசி ஒரு யெரொபெயாம் என்ற ஒரு மனிதனை சந்தித்து, சாலமோன் பாவம் செய்து அவன் கடவுளை விட்டு தூரமாய் போனதுனால அவனுடைய அரசாங்கம் செய்கிறதான அந்த இஸ்ரவேல் மக்கள் பன்னிரண்டு கோத்திரம் இருக்குதே, அதுல பத்து கோத்திரத்தை எடுத்து உனக்கு கொடுக்கிறேன், நீ ஆளுகை செய்யு. ஆனாலும் அவன் சாலமோன் அடியோடு அழிந்து விடாதபடி ஒரு கோத்திரத்தை, அதாவது தாவீது எனக்கு நேசிக்கிற ஒரு மனுஷனா இருந்ததுனால், தாவீது எனக்கு ரொம்ப பிரியமானவனா இருந்ததுனால அவனுடைய கோத்திரம் அழியாதபடி ஒரே ஒரு கோத்திரத்தை எடுத்து நான் இந்த சாலமோனுடைய மகனாகிய ரெகோபெயாமுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கதான் தேசம் பிரியுது. ஒரே தேசம் ஒரே நாடா இருந்தது. யூதாவும் இஸ்ரவேலும் என்கிறதான தேசம் ஒன்றா இருந்தது. இங்கதான் இவனுடைய பாவத்தினாலதான் ரெண்டா பிரியுது. ஒன்னு யூதம் யூதா, இன்னொன்னு இஸ்ரவேல் அப்படின்னு பிரியுது. அப்ப அந்த யூதா கோத்திரத்தை மாத்திரம்தான் இந்த ரெகோபியாம் என்கிறதான சாலமோனுடைய மகனுக்கு கொடுக்கறாங்க. மீதி பத்து கோத்திரத்தை யெரொபெயாம் என்கிறதான சாலமோன் ராஜாவுக்கிட்ட வேலை செய்து கொண்டிருந்த ஒருவனிடத்துக்கு கொடுக்கிறார். அப்போ இந்த ஒரு கோத்திரம் அங்க என்ன ஆகுதுன்னு அங்க சொல்லப்படல, பிறகு பின்னாடி வருது அது. இப்படி கோத்திரங்கள் பிரிக்கப்பட்டு தேசம் ரெண்டாக உடைக்கப்பட்டு ஒரு கோத்திரம் அவனுக்கும் ஒரு பத்து கோத்திரம் இவனுக்குமா கடந்து போகிறது. இப்ப நடந்தது என்னன்னு சொன்னா முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ராஜ்ய பாரத்தை அவன் குமாரன் கையிலிருந்து எடுத்து அதிலே பத்து கோத்திரங்களை உனக்கு தருகிறேன். என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே என் சமூகத்தில் என் தாசனாகிய தாவீதுக்கு என்னாலும் ஒரு விளக்கு இருக்கத்தக்கதாக அவன் குமாரனுக்கு ஒரு கோத்திரத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி அங்க ரெண்டாக பிரிச்சு அங்க தேசமே அவன் இது நாள் வரையில ஒரே ஆளுகைக்குள்ளாக இருந்த இஸ்ரவேல் தேசம் இப்ப ரெண்டாக பிரிக்கப்பட்டு போயிடுது. அந்த மாதிரி அந்த பிரிக்கப்பட்ட காரியம் என்னன்னு சொன்னா அவன் செய்த பாவம். இது ஏன் இந்த சாலமோனை வந்து இந்த மலைக்கு ஒப்பாக சொல்றேன்னா, இவன் ஆண்டு கொண்டிருந்த அந்த ராஜ்யமும் அந்த தேவாலயமும் எங்க இருக்குதுன்னு சொன்னா இந்த ஒலிவ மலைக்கு நேர் ஆப்போசிட் மேற்கு புறத்துல ஒரு நாள் பயணத்துல இருக்கிறதாக வேதம் திட்டமா சொல்லுகிறது. அதுதான் ஒலிவ மலை என்பது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக அங்கே சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான் ஏற்கனவே சொன்னது போல பதினாலாவது அதிகாரத்துல நான்காவது வசனமும் நமக்கு திட்டமா சொல்லப்படுது. கர்த்தருடைய பாதம் கிழக்கு கிழக்கு ஒலிவ மலையின் மேல் நிற்கும், பள்ளத்தாக்கு அங்கே உண்டாகும், கிழக்கு மேற்காக மலை பிளக்கும், பாதி வடபகுதியிலும் பாதி தென்பகுதியிலும் மலைகள் ரெண்டாக சாயும் என்று சொல்லி அங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒலிவ மலை என்பது தேவன் மறுபடியும் அவர் வருகைக்கு வருகிற பொழுது அங்கு ரெண்டாக பிளக்கும். அது ஒரு புறம் வடக்காயும் ஒரு புறம் மேற்காயும் அது பிரித்து எடுக்க வடபகுதியிலும் பாதி தென் பகுதியிலும் சாரி ரெண்டாக அது பிரிக்கப்படும். அப்பொழுது ஆண்டவருடைய மகிமை அங்கு வெளிப்படும் என்று சொல்லி அவருடைய வருகையை குறித்து அந்த மலைக்கும் ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. அப்ப அந்த ஒலிவ மலை என்பது மிக மிக எத்தனையோ மலைகள் இருக்கிறது இஸ்ரேல் தேசத்துல. அந்த தேசத்துக்கு போனா தெரியும், மூளைக்கு மூளை எந்த பகுதியிலிருந்து அந்த பஸ்ல பிரயாணப்படும் போதெல்லாம் மலைகள், எங்கு பார்த்தாலும் மலைகள் தான். ஒரு சில இடத்துல பெரிய பாலைவனம், பாலைவனம் இருக்கிற இடம் வந்து அதிகபட்சம் எங்க இருக்குது சொன்னா இஸ்ரேல் தேசத்துல இருந்து எகிப்து தேசத்துக்கு வருகிற அந்த இடைப்பட்ட இடத்துலதான் பாலைவனங்கள் அதிகமா இருக்கும். மற்ற இடம் ஃபுல்லா மலைப்பகுதியா இருக்கும். சில இடங்களிலே பள்ளத்தாக்கு இருக்கு. அந்த பள்ளத்தாக்குல முழுக்க முழுக்க என்ன இருக்குதுன்னு சொன்னா பேரிச்ச மரங்களும் திராட்சை தோட்டங்களும் கோதுமை விளையக்கூடிய நிலங்களுமா நிறைந்திருக்கிறதே அங்க தேசத்துல பார்க்க முடிகிறது. பஸ்ல பிரயாணப்பட்டு போகும்போதெல்லாம் இதெல்லாம் நான் படம் எடுத்துக்கிட்டு போனேன். அப்போ அந்த தேசத்துல அவ்வளவு செழுமையான தேசம், மலை தேசம், பாலைவனம் நிறைந்த தேசம். அதே சமயத்துல செழிப்பான திராட்சரசமும் கோதுமையும், அதாவது அப்பமும் திராட்சை ரசம் சொல்லுவார் பார்த்தீங்களா? இந்த அப்பம் எங்கிருந்து வந்தது, திராட்சை ரசம் எங்கிருந்து வந்ததுன்னா திராட்சை அங்க அதிக அதிகமாய் விளையக்கூடிய இடம் திராட்சை ரசம். அதே போல அப்பம் எதுனா கோதுமையில கோதுமை விளையக்கூடிய நல்ல செழுமையான இடம். இப்ப நம்ம நாட்டுல இந்தியாவுல எது எடுத்தோம்னா பஞ்சாப்ல கோதுமை அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம நாடுகள்லாம் நெற்பயிர் தான் அதிகம், அரிசி தான் அதிகம். அதே போல அந்த தேசத்துல அதிக அதிகமாய் அரிசி கிடையாது, அங்க வந்து கோதுமை தான் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு தேசம், செழுமையான தேசம். அந்த தேசத்துல அந்த ஒலிவமலை குறித்து இவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டது. ஆகவே நான் கடைசியா சொல்லி முடிக்கிறேன். அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, ஒரு ஓய்வு நாள் பிரயாணம் எருசலேம் ஒலிவமலை என்று சொல்லப்படுகிறது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஞாபகப்படுத்துறேன். ஒரு பிரயாண நாள், ஒரு நாள் முழுக்க நடந்து போனா எவ்வளவு தூரமோ அதுதான் ஒலிவமலைக்கும் எருசலேமுக்கும் உள்ளது. ஒலிவமலை மீது மேசியாவின் வருகையை எதிர்பார்த்து கல்லறையை நாடுகிற யூதர்கள் ஒரு பக்கம். அப்போஸ்தலர் ஒன்னின் ஒன்னு பதினொன்னின் படி வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற கலிலேயா மக்கள் ஒரு புறம், கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகிற மக்கள் ஒரு புறம். நல்லா கவனிங்க, மூன்று விதம் நாலு விதமா உங்களுக்கு சொல்றேன். ஒரு பக்கம் ஒலிவமலை மீது மேசியாவின் வருகை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற யூத மக்கள், இரண்டாவது வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற கலிலேயா மக்கள், மூன்றாவது கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாயிருக்கிற பொதுவான மக்கள், நான்காவது ஒண்ணு கள்ளனை போல கடைசியில் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த கள்ளன் சிலுவையில் ஏற்றுக்கொண்டா பாத்தீங்களா, அது போல கடைசியில் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற நப்பாசையை காத்து கொண்டிருக்கிற ஒரு மக்கள் ஒரு பக்கம். இந்த நான்கு விதமான மக்கள் இந்த உலகம் எங்கும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாங்க, நம்மையும் சேர்த்துதான். அது கிறிஸ்தவர்களாகட்டும், யூதரா இருக்கட்டும், இஸ்ரவேல் தேசமா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த நாலு விதமான எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு இந்த வேதத்தை ஆராய்கிற, படிக்கிற, இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு காத்திருக்கிற நீங்களும் நானும் எந்தவித விசுவாசத்துல காத்திருக்கிறோம் என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வசனத்தோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தருக்கு சித்தமான அடுத்த வாரம் வேறு ஒரு தலைப்புல சில வசனங்களை நம்ம தியானிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.